Hey guys, welcome to Mister Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, எங்கிட்ட ஒரு சில நண்பர்கள் இல்லை ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, பட் இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கார் வாங்கக்குள்ள எப்படி டியூ போட்டீங்க, ஸோ என்னென்ன ப்ராசஸ் இருந்துச்சு, எத்தனை நாளுக்குள்ள அந்த ப்ராசஸ் வந்து முடிச்சு கொடுத்தாங்க, ஸோ அதுக்கு எப்படி சைன் பண்ண வந்தாங்க, என்ன மாதிரி வந்துட்டு வீடு வெரிஃபிகேஷன் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாருமே சொன்ன ஒரு சிலர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் இன்னும் வந்துட்டு நிறையா எனக்கு தெரிஞ்சவங்களும் வந்து நேர்லையும் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கார் புதுசாக வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்முடைய மிஸ்டர் விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, எங்கிட்ட இருந்தே நான் ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது கார் வாங்க கொள்கிற நான் முதல்ல செஞ்சது என்னென்னா, நேராக ஷோரூம் தான் போனேன். ஷோரூம் போயிட்டு எனக்கு என்ன கார் பிடிக்கும், என்ன கார் தேவைப்படுதோ அதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதை கன்ஃபார்ம் பண்ண உடனே ஷோரூம்குள்ளே நீங்கள் போன உடனே அவங்க முதல்ல என்ன கேட்பாங்கன்னா, ஸோ என்ன கார் பார்க்குறீங்க, என்ன மாடல் பார்க்குறீங்க, என்ன பட்ஜெட்டில் பார்க்குறீங்க, ஸோ டாப் வேரியண்ட்டா, மிட் வேரியண்ட்டா, இல்லை வந்துட்டு லோயர் வேரியண்ட்டா அப்படின்றத வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அதற்கு அடுத்தது, சார் ஃபைனான்ஸ் போகிறீங்களா இல்லை வந்துட்டு கேஷா சார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகே, நீங்கள் வந்துட்டு ஃபைனான்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ அப்போ அவங்க உங்ககிட்ட வந்துட்டு முதல்ல ஒரு டாக்குமெண்ட் அப்படின்றத கேட்பாங்க. அது என்னன்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு, ஒரு வந்துட்டு ஃபோட்டோ கூட தேவையில்லை, பேன் கார்டு ஆதார் கார்டு மட்டும் உங்கள்கிட்ட முதல்ல கேட்பாங்க. அதை வச்சு நாங்கள் எக்ஸ்ட்ரா இனிஷியேட் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படின்றத கேட்பாங்க. ஸோ என்னதான் கார் உங்களுக்கு செக்யூர் லோனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்கம் அப்படின்றது கம்பல்சரி வரணும். இது செக்யூர் லோனாக இருந்தாலும் இதை நம்ம திரும்ப கட்டணும் இல்லைங்களா? எப்பவுமே சரி, ஒரு ஃபைனான்ஸ் பேங்க் எது வேணால் இருந்துட்டு போட்டோம், யாராக இருந்தாலும் ஸோ முதல்ல அவங்க வந்துட்டு அந்த பணம் வட்டி மூலமாக நமக்கு திரும்ப வருதா அப்படின்றதான் பார்ப்பாங்களே தவிர, ஸோ அந்த பணத்துக்கு மேலே நம்ம காரை வந்துட்டு எடுத்துடலாம், இல்லை பொருளை அசெட் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு லாபம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி வண்டி எடுத்து ஒரு 4 டியூ கட்டி 5 டியூ கட்டி வண்டியை நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தேய்மானத்துக்கு அப்புறம் அந்த காரை அவங்க வச்சு என்ன பண்ண போகிறாங்க? சரி, ஓகே, இது அவங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால இன்கம் அப்படின்றது ரொம்ப வந்துட்டு முக்கியமாக அதை பார்ப்பாங்க. அதே போல் நான் என்னுடைய சேலரி இன்கம் அப்படின்றதையும் நான் கொடுத்தேன். நான் கொடுத்த உடனே அவங்க என்ன வந்துட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ ஓகே நீங்கள் வந்துட்டு இது கட்டலாம் அப்படின்றது அதெல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ரொசீட் வந்துட்டு பண்ணுறாங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் அவங்க பர்சனல் ஃபைனான்ஸ்லேயே வந்துட்டு கொடுக்குறாங்க. முதல்ல எனக்கு எங்கே கொடுத்தாங்கன்னா ஐசிஐசியில் கொடுத்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு வரல. ஸோ அங்கே வரலன்ன உடனே, ஆனால் ஐசிஐசியில் ஒரு இது கேள்விப்பட்டேன் நான், நோ இன்கம்ல இந்த மாதிரி வெஹிக்கிள் லோன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா, அதை வந்துட்டு இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நோ இன்கம் ப்ரூஃபில் வந்துட்டு, சாரி நோ இன்கம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன், அதில் கொடுக்குறாங்களா. நீங்கள் நோ இன்கம் ப்ரூஃப் உங்கள்கிட்ட இல்லைனாலும் நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள். சரி, ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம அங்கே ஐசிஐசியில் கொடுத்தாங்க. எனக்கு அதில் வந்துட்டு எலிஜிபிலிட்டி வரல. Because என்னோட சிபில் ஸ்கோரில் ஒரே ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு ஒரு டாட் கரும் புள்ளி மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. அதனால எனக்கு வந்துட்டு எலிஜிபிலிட்டி வரல. ஸோ அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை செக் பண்ணுறதுக்கு நம்மளோட சிபில் ஒரு தடவை ரன் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் வந்துட்டு எப்போவுமே ஃபுல்லாகவே சிபில் ரன் பண்ணிகிட்டே இருப்பாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு முறை சிபில் ரன் பண்ணி அதை பிடிஎஃபாக எடுத்துப்பாங்க. நீங்களும் கேட்டு வாங்கிக்கோங்க. முதல்ல நீங்கள் யார்கிட்ட கொடுக்குறீங்களோ சிபில் ரன் பண்ணுவாங்க, பிடிஎஃப் வாங்கி வச்சுக்கோங்க. வேற யாரு கேட்டாலும் இந்த சிபில் ரன் பண்ணதை நீங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் இதை நீங்கள் 3 மாதம் வரைக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதை தான் வந்துட்டு அதுக்கு அடுத்தது மற்ற எல்லாத்துக்கிட்டையுமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இது போல் வந்துட்டு சோழமண்டலம் போனாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியன் பேங்க் போனாங்க. ஸோ இன்னும் நிறையா வந்துட்டு government bank and private bank இது எல்லாத்துக்குமே போனாங்க. அங்கே எதுவுமே வரல. ஸோ because என்னோட சிபில் ஸ்கோர் நல்லா தான் இருக்குது, 756 இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னென்னா எனக்கு அந்த ஆப் யாருன்னே தெரியல, அவன் வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டான். ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு கடைசியாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதில் வந்துட்டு நிற்கிது, கோட்டாக்கில் வந்துட்டு நிற்கிது. ஒரு வழியாக கோட்டாக்கில் வந்துட்டு என்னை அப்ரோச் பண்ணுறாங்க. சார் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இந்த ஸ்கோரே எங்களுக்கு போதுமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கோட்டாக்குள்ளே எங்களுக்கு லோன் அப்படின்றது அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அங்கே எலிஜிபிலிட்டி செக் பண்ணி பார்த்ததில் ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு 70% பண்ணித்தரோம் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. காரோட இதுக்கு, அதாவது காரோட ஆன் ரோடில் ஆஃப் ரோடில் வந்துட்டு, ஸோ ஆஃப் ரோட் ப்ரைஸில் வந்துட்டு காரோட எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸில் எங்களுக்கு 70% அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் அப்படி இப்படி பேசணும், 70% வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராசஸ்லாம் போட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு 80% அப்படின்றத பண்ணி கொடுத்தாங்க. மீதி வந்துட்டு நாங்கள் ஒரு தொகை அப்படின்றத வந்துட்டு கட்டணும். ஆனால் நீங்கள் காருக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்ககிட்ட மினிமம் வந்துட்டு ஒரு 2 lakhs ஆவது இருக்கணும். அதாவது அவங்க அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நான் ஒரு சில இடங்கள்லாம் சொல்லுவாங்க 1 லட்ச ரூபா கொடுங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது, நம்பி போயிடாதீங்க. நம்பி போய் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி மறுபடியும் வந்துட்டு உங்களுக்கு அதை சேல் பண்ண தான் பார்ப்பாங்க, எக்ஸ்ட்ரா காசு ரெடி பண்ண வச்சிருவாங்க. அது எப்படின்னா, இப்போ காருனுடைய விலை வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஒரு 8 லட்ச ரூபா ஒரு காருனுடைய விலை. ஆனால் வந்துட்டு ஆன் ரோடு இது எல்லாமே சேர்த்து இன்சூரன்ஸ் அது இதுன்னு எல்லாமே சேர்த்து எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10.75 இல்லை வந்துட்டு ஒரு 10வது வந்துடும். அதாவது ஒரு 2 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும். இப்போ ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க காருனுடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்க்கு மட்டும்தான், அந்த 8 லட்ச ரூபாய்க்கு மட்டும் தான் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. அதில் 100% அப்படின்னா உங்களுக்கு அந்த 8 லட்ச ரூபா தான் கவர் ஆகும். மொத்தமாக அந்த வண்டியில் ஆக்சசரிஸ் எல்லாமே சேர்த்து 10 லட்ச ரூபா அப்படின்றது கவர் ஆகாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நானும் அங்கே போயிட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சேன், என்னடா சொல்கிறாங்க, ஐயோ பண்ண மாட்டீங்களா, இப்போ நான் மறுபடியும் இதை வேற நான் போய் ரெடி பண்ணணுமா, ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருந்தேன். சரி ஓகே, இப்படி எனக்கு வந்துட்டு இந்த ப்ரொசீஜர் தான், நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தான் எனக்கு லோன் ப்ராசஸ் பண்ணாங்க. அதற்கு அடுத்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, எனக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் கேட்ட வந்துட்டு அமௌண்ட்லையும் எனக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து என்னன்னா என் வீடு வந்துட்டு விசிட் பண்ணுறாங்க.
ஸோ வீட்டில் நான் இங்கே தான் இருக்கிறேனா அப்படின்றத வீட்டில் விசிட் பண்ணிவிட்டு என் வீட்டில் வந்துட்டு என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் வராரு. இதெல்லாம் ஒரே நாள்லேயே நடக்குது. இன்னொருத்தர் வராரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா அவர் ஒரு டாக்குமெண்ட் அப்படின்றத எடுத்துகிட்டு வராரு. ஸோ என்னுடைய ஒய்ஃபோட இதுதான் கோ அப்ளிகேஷனாக நான் கொடுத்துருந்தேன் நான். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களும் இதில் வந்துட்டு இதுதான் சிபில் அவங்களுதும் வந்துட்டு ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ அவங்க வந்துட்டு ஒரு ஃபார்ம் எடுத்துகிட்டு வராங்க. அதில் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 20 அபோவ் இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் போடுறேன் போடுறேன், என் சைனே மறந்து போச்சு. நான் சைன் இது நம்ம சைன் தானா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சைனே மறந்து போச்சு. நல்ல நல்ல நேரத்தில் நமக்கு சைன் கரெக்டாக வராது. ஸோ இதுலேயும் வந்துட்டு ஒரு 26 20 அபோவ் தான் இருந்துச்சு. எக்ஸாக்டாக நான் நோட் பண்ணல. நான் 40 அபோன்னு நினைக்கிறேன். 40 கிட்ட வந்துச்சு எனக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் சைன் வாங்குறாங்க. எல்லா இடத்துலையும் சைன் வாங்கிட்டு ஜெராக்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் சைன் வாங்கினாங்க. அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10ஓ 12ஓ தான் இவங்கள்ட்ட சைன் வாங்கினாங்க. ஸோ இவங்க சைன் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வீடு சொந்த வீடு அப்படின்றது வந்துட்டு இது பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாமே ஆனால் இன்னொன்று வந்துட்டு கேட்குறாங்க, அது ஒருவேளை நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா அது ரெண்டல் அக்ரிமெண்ட் அப்படின்றத வந்துட்டு கேட்பாங்களாம். காரு வாங்குறது காசு கொடுத்தா காரு கொடுத்துருவாங்க அப்படின்றலாம் கிடையாது. அதுலேயும் ப்ராசஸ் அப்படின்றது நிறையா இருக்குது. ஒரு இடம் வாங்குற மாதிரி இருக்குது ஒரு கார் வாங்குறது. பட் இதுக்கு முன்னாடி தெரில, பட் இப்போ அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு அவங்க சைன் பண்ணிட்டாங்க. இதற்கு அடுத்தது என்னன்னா, இப்போ வந்துட்டு எனக்கு ஷோரூமோட வேலை அப்படின்றது. ஷோரூமில் என்னன்னா, இப்போ வந்துட்டு ஷோரூமில் காரினுடைய ப்ரைஸ் ஒரு டீட்டெயில் இருக்கும். அதாவது வந்துட்டு இந்த ஆன்ரோடு ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்ரோடு ப்ரைஸோட டீட்டெயில், மற்ற காரினுடைய எக்ஸ்ட்ரா டீட்டெயில், இது எல்லாத்தையுமே வண்டி புக்கு இது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா ஷோரூம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு டீமுக்கு, அதாவது கோட்டக் டீமில் எனக்கு லோன் ஏற்பாடு பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ண உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா இதை வந்துட்டு இனிஷியேட் பண்ணுவாங்க. இனிஷியேட் பண்ணி RTGSன்னு சொல்லி நினைக்கிறேன், அதான் ஆமாம் RTGS தான். ஸோ RTGS வந்துட்டு அவங்க பண்ணிவிடுவாங்க, பணத்தை வந்துட்டு பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ என்னாச்சுன்னா எனக்கு இங்கே கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க இந்த ஃபார்ம் அனுப்புறதுக்கு. கேட்டால் அதாவது கார் வந்துட்டு சேல் பண்ண எனக்கு வந்துட்டு அலோகேட் பண்ண ஒரு பையன் வந்துட்டு என்ன சொன்னார்னா, சேல்ஸ்மேன் வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டார். அப்புறம் இங்கே உள்ளே இருந்த டீம்லேருந்து அந்த இது வந்துட்டு அதாவது இந்த ஃபார்மு இந்த ப்ரைஸ் டீட்டெயில் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க சரியாக அனுப்பலை. ஸோ இந்த பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு சீல் வைக்கணுமா, அந்த சீலில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக வந்துட்டு எனக்கு அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டா எங்கே தெரியுங்களா, அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டே எக்ஸைட்மெண்ட் தான். கார் ஷோரூம்குள்ளே போயிட்டு அந்த என்னன்னா, சார் இது கோட்டக்ல இருந்து பணம் எங்களுக்கு வந்துருச்சு. அப்போ தான் ஒரு அப்படியே அப்பா அப்படின்னு இருந்துச்சு. கோட்டக்ல இருந்து பணம் எங்களுக்கு வந்துருச்சு சார், RTGS வந்து பண்ணிட்டாங்க, கார் உங்களுக்கு அலோகேட் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம புக் பண்ணிட்டோம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து, கார் உங்களுக்கு அலோகேட் ஆயிடுச்சு, நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த டேட்டில் கார் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் வச்சாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு தயவு செய்து காரை முன்னாடி டெலீட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் உங்கள்கிட்டலாம் என்னால் போராட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். அப்புறமேட்டுக்கு RTO வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு சொன்னாங்க. ஸோ அது நம்ம கண்டிப்பாக டைம் கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா நம்பர் பிளேட் அப்படின்றது ரொம்ப மஸ்ட்டு. RTO வேலை அது இதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதுவும் ஸோ ஓகே அப்படின்னு விட்டாச்சு. அங்கே போய்ட்டு RTOவில் கொண்டு போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அந்த இன்ஜினோட சேஸு இந்த சைட்லலாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே ரெஜிஸ்டரும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அன்னைய டேக்கு ஈவினிங் வந்துட்டு அப்போ தான் நான் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதாவது பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது. ஸோ இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இதில் நான் அதில் சொல்ல மறந்துட்டேன் நான், இந்த லோன் இதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். அதாவது எனக்கு கார் சேல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டாங்க. கார் சேலுக்கு கிடையாது, ஃபைனான்ஸில். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கார் வாங்குறதுக்காக நீங்கள் ஷோரூம் போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்ககிட்ட இன்கம் ப்ரூஃப் இது மட்டும் இருந்தால் போதும். அதாவது கார் டியூவை நான் கட்டிடுவேன் அப்படின்றதுக்கான ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலே போதும். 101% கார் இல்லாமல் நீங்கள் வரவே மாட்டீங்க. கண்டிப்பாக கார் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கார்னா அப்படியே தூக்கிலாம் கொடுத்துட மாட்டாங்க. எனக்கு அந்த ஃபைனான்ஸ் ஒன்று ஒன்று ரிஜெக்ட் ஆக அப்ரூவ்ட் ஆகாதப்ப ஒவ்வொரு இதுவாக மாற்றுறாங்க. சார் இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ பேர் வந்துட்டு கால் பண்ணாங்க. எனக்கு அப்போ தான் தெரியும், டேய் இவ்வளோ ஏஜென்சி இருக்குதா, இவ்வளோ ஃபைனான்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பேங்க்கில் முதல்ல ட்ரை பண்ணுறாங்க, வட்டி கம்மியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் கிடைக்கலனா தான் உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் அதுக்குள்ளே வந்துட்டு போவாங்க. ஆனால் பஜாஜில் எனக்கு தர முடியாதுன்ட்டாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி ஓகே, எனிவே ஆனால் ஷோரூம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கார், உங்களுக்கு அந்த இன்கம் எனக்கு ஒரு சோர்ஸ் வந்துட்டு இருக்குப்பா நான் கட்டிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு கார் அப்படின்றது கிடைக்கும். சரி ஓகே, இதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் விட்டுருக்கேன் அப்படின்றது தெரியல, ஏன்னா அப்படியே ஒரு ஃப்ளோவில் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன் நான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இந்த ஃபைனான்ஸை பற்றியும், ஸோ இந்த டாக்குமெண்ட் கொடுக்கலாமா இல்லை இந்த டாக்குமெண்ட்டை கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை மென்ஷன் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்துட்டு அதை படித்து பார்த்துட்டு கீழேயே உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றத வந்துட்டு கொடுக்குறேன். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் வந்துட்டு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ கார் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம சந்திக்கலாம். பாய்.